அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நீலகிரியில் புவியியல் வல்லுநர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி கூடலூர் அருகே கோக்கால் பகுதியில் வீடுகள் மண்ணில் புதைவதற்கான காரணம் குறித்து புவியியல் வல்லுநர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். வீடுகள் மண்ணில் புதையுண்ட பகுதிகளில் அதிநவீன GPS தொழில்நுட்ப கருவிகளை கொண்டு புவியியல் வல்லுநர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். மண்ணின் தன்மை மற்றும் பூமியினுள் செல்லும் நீரோட்டம் ஆகியவற்றை ஆய்வு செய்து வருகின்றனர் புவியியல் ஆய்வு குழுவினர். கூடுதல் விவரங்களை நீலகிரி செய்தியாளர் ஆண்டனியிடம் கேட்கலாம். ஆண்டனி, தற்போது நீலகிரியில புவியியல் வல்லுநர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் திவ்யா. நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் ஜூலை மாதங்கள்ல வந்து கடுமையான மழை பெய்து வந்தது. இந்த மழையினால பாத்தீங்கன்னாக்கா ஆங்காங்கே வந்து லேசான மண் சரிவுகள் ஏற்பட்டு வந்த நிலையில கூடலூர் அருகே மேல் கூடலூர் என்ற பகுதியில கோக்கால் பகுதியில சுமார் 80 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அந்த பகுதியில பாத்தீங்கன்னா கடந்த 20 நாட்களுக்கு முன்பு சுமார் 10 வீடுகள் வந்து இடிந்து அப்படியே உள்வாங்கி வந்தது. அதே போல வந்து அப்பகுதியில் உள்ள சாலைகள் வந்து விரிசல் ஏற்பட்டு வந்த நிலையில அங்கிருந்த ஒரு முதியோர் இல்லமும் வந்து பாதுகாப்பு கருதி அங்கிருந்த முதியோர்களை வந்து மாற்று இடத்துக்கு மாற்றினர். இதனிடையே பாத்தீங்கன்னா கடந்த 20 நாட்களாக அங்கிருந்த வீடுகள் வந்து தொடர்ந்து இடிஞ்சு வரும் நிலையில பூமிக்குள்ள வந்து 7 அடிக்கு மேல வந்து பூமிக்குள்ள உள்வாங்கிட்டு வருது. இதனால பாத்தீங்கன்னா தற்போது சென்னையிலிருந்து இந்திய புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து நேற்று வந்து இந்த பகுதிக்கு ஆய்வு மேற்கொண்டனர். இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வந்து அப்பகுதியில வந்து 5 பேர் கொண்ட ஆராய்ச்சியாளர்கள் குழு வந்து அந்த பகுதியில வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உள்ளதா அல்லது பூமியில வந்து தண்ணி போகிறதா என்பது குறித்து பல்வேறு கோணங்கள்ல வந்து அப்பகுதியில் ஆய்வு நடத்தி வருகின்றனர். அப்பகுதி மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அப்பகுதியிலிருந்து காலி செய்து வேற பகுதி செல்ல வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து வந்து அப்பகுதியில வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த பூமி மேல பிளவு ஏற்பட்டு வர்றதுனால அந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு என்பது குறித்து இவங்க ஆராய்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமே தெரிய வரும் திவ்யா. அது வரைக்கும் அப்பகுதியில வந்து மக்கள் யாரும் வந்து அங்க தங்க வேணாம்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளாங்க.
நீலகிரி பகுதியில் புவியியல் வல்லுநர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆண்டனி.